அருகே கோவிலுக்கு சொந்தமான பட்டா நிலத்தை தனியார் நிறுவனத்திற்கு தாரை வார்த்து கொடுத்த நகராட்சி ஆணையர் மற்றும் நகர்மன்ற தலைவரை கண்டித்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், தற்போது நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தில் எத்தனை பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள், அவருடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
சிக்கந்தர், திருவேற்காடு நகராட்சி நூம்பல் கிராமத்தில கோவிலுக்கு சொந்தமான பட்டா நிலத்தை சாலையாக மாற்றி தனியார் நிறுவனத்திற்கு சட்டவிரோதமாக கட்டிட அனுமதி வழங்கியிருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது. இந்த புகார் எழுந்த நிலையில அங்க இருக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தற்போது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் திருவேற்காடு நகராட்சி ஆணையரிடம் மற்றும் இந்த திமுக நகரமன்ற தலைவர் NEK மூர்த்தி ஆகியோரை கண்டித்து இந்த போராட்டமானது நடைபெற்றிருக்கிறது. அதாவது இவர்கள் தான் கட்டிட அனுமதி இந்த தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள். கோயில் நிலத்தை வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோவில் நிலத்தை வந்து பட்டா இருக்கக்கூடிய கோயில் நிலத்தை இது போன்ற ஒரு அனுமதி பெற்று தவறுதலாக பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று கூறி இந்த ஆர்ப்பாட்டத்துல பொதுமக்கள் ஏராளமான ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஏற்கனவே இந்த இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் கோயில் நிலத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று பல்வேறு நோட்டீஸ்கள்லாம் இந்து அறநிலைத்துறையாக வழங்கப்பட்டிருக்கிறது. ஏராளமான பொதுமக்கள் இந்த போராட்டத்திலும் ஈடுபட்டார்கள். அப்படி என்றால் தற்பொழுது ஒரு நகரமன்ற தலைவர், முன்னாள் திருவேற்காடு ஆணையர், இவர்கள்லாம் திமுக நகரமன்ற தலைவர்கள்லாம் இணைந்து ஒரு கோவில் நிலையத்தையே வந்து முழுமையாக ஒரு தனியார் நிறுவனத்துக்கு தாரவார்த்து கொடுத்திருக்கிறார்கள். இது போன்ற ஒரு செயலை ஈடுபட்டது ஏன் இந்த இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு தெரியவில்லையா என்ற ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்கிறது. குறிப்பாக திருவேற்காடு நகராட்சி நூம்பல் கிராமத்துல பொன்னியம்மன் கோயில் இருக்கிறது. இந்த கோவிலுக்கு சொந்தமாக 81 சென்ட் நிலம் இருக்கிறதாக கூறப்படுகிறது. இந்த நிலம் தற்போது வரை வருவாய் கணக்கில் பொன்னியம்மன் கோயில் நிலம் என பட்டா தாக்கல் கோவில் நிலமாகவே தான் உள்ளது என்று தெரிய வருகிறது. இந்த சூழல தான் இங்கே அருகே இருக்கக்கூடிய ஒரு சில தனியார் நிறுவனங்கள் கோவில் நிலத்தை சாலையாக போலி ஆவணங்கள் தயாரித்து நகராட்சியில் கட்டிட அனுமதி வாங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் அது கோயில் நிலம் என்று சொன்னால் அந்த தனியார் நிறுவனங்களுக்கு கட்டிட அனுமதிகளாம் கொடுக்க மாட்டார்கள். அவர்களும் 4 மாடி 3 மாடி கட்டிட அனுமதி வாங்கிதான் கட்டிடம் கட்ட வேண்டும். இதனால் வந்து இந்த கோவில் நிலத்தை சாலையாக முதல் மாற்ற இருக்கிறார்கள். அதற்கு பிறகு இதற்கு வந்து அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. கோவில் நிலம் என தெரிந்தும் சுமார் 31,000 சதுர அடியில 3 மாடிக்கு நகராட்சி நிர்வாகம் அனுமதி வழங்குகிறதாக கூறப்படுகிறது. நகராட்சி மற்றும் அரசு கட்டுப்பாட்டில் உள்ள சாலைகள் நிலங்களுக்கு மட்டுமே நகர அமைப்பில அந்த கட்டிட அனுமதி வழங்கப்படும். தற்போது விதிமுறையில் இருக்கக்கூடிய இந்த கோவில் நிலத்தை சாலையாக காண்பித்து முறையாக கட்டிட அனுமதி பெற்றிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் இந்த பொதுமக்கள்லாம் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதிலே வந்து இந்த கவுன்சிலர் விக்னேஷ் உட்பட 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு இந்த திருவேற்காடு நகராட்சி மற்றும் இந்த தனியார் நிறுவனத்தை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி வருகிறார்கள். இதுல முழுமையாக பார்க்கக்கூடிய விஷயம், கோவில் நிலம் என தெரிந்தும் நகராட்சி ஆணையர், இதற்கு முன்னாக திருவேற்காடு நகராட்சி ஆணையர் ரமேஷ் என்று சொல்கிறார்கள், அவரும் தற்போது டிஎம்கே இருக்கக்கூடிய இந்த நகரமன்ற தலைவரும் என்இகே மூர்த்தி ஆகியோர் தான் இந்த கட்டிட அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. கோயில் புனரமைப்பு பணிகள் மற்றும் ஆடி மாத திருவிழா நடைபெறக்கூடிய இந்த சூழல்ல கோவிலுக்கு பக்தர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இதனால் வந்து பணிக்கு பொருட்களை கொண்டு செல்ல தனியார் நிறுவனம் தடையாக இருக்கிறது சொல்கிறார்கள். அந்த கோயில் நிலங்கள்ல இவர்கள் வந்திருப்பதே தவறாக வந்து ஒரு முறைகேடாக கட்டிட அனுமதி வாங்கியிருக்கிறார்கள். இது போன்ற சூழல்ல கோயில் நிலங்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய இந்த கட்டிட பணிகள் இது போன்ற பொருட்களை கொண்டு செல்லக்கூடாது. தனியார் நிறுவனம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு தவறான ஒரு எங்களோட வாக்குவாதம் ஈடுபடுறாங்க என்று பொதுமக்கள் அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள்லாம் தற்போது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது தமிழக அரசு இது கவனத்தில் வைத்துக் கொண்டு இத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய அதிகாரிகள் எந்த தவறு செய்திருக்கிறார்கள் என்பதை காண்பித்து ஒரு அரசு நிலத்தில கோயில் நிலத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களை வீட்டை விட்டு வெளியே துரத்தக்கூடிய இந்த சூழல்ல இந்த ஒரு கோயில் நிலத்தையே வந்து தற்போது ஒரு கட்டிட அனுமதி ஒரு தனியார் நிறுவனம் தாரவார்த்து கொடுத்திருக்கிறார்கள். இது போன்ற சூழலை இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற ஒரு கேள்விக்குறி இருந்திருக்கிறது. இல்லை என்றால் மாபெரும் நாங்கள் கோட்டையை நோக்கி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று கோஷங்களிட்டு தற்போது அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி பார்த்திபன்.